Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியல் கலப்பு எண்கள் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative question தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்விகளை நல்லா பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் நம்ம நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். கேள்விகளை நல்லா படித்து அதுக்கான விடைகளும் படிச்சுக்கோங்க. ஆறாவது கேள்வி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு வரோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியலில் கலப்பு எண்கள் பாடத்துல இருந்தால் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம போடுவோம். பதினாலாவது கொஸ்டின் வந்துட்டோம். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு விடையை தேர்ந்தெடுங்க. பதினாறாவது கொஸ்டின், கலப்பெண்ணின் முதன்மை வீச்சு என்னன்னு கேட்டிருக்காங்க. சம்ஸ்லாம் போட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின், எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான் நம்ம சொல்லுவோம். இப்போல்லாம் பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க. புக்குக்கு உள்ளேருந்து கொஸ்டின்ஸ் எடுத்து அதுக்கான பதில்களோடு நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். இருபத்தி ஐந்து கேள்வி பார்த்துட்டோம். ஃபார்முலாஸ்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், முக்கியமான வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்கள் சும்மா இருக்கும்போது போட்டு பாருங்கள். அப்போ தான் பரீட்சையில் எழுதும்போது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஸ்டடி மெட்டீரியலாக வாங்கி படிச்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Tamil medium and English medium ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், அவங்களும் போய் பார்க்கட்டும். நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் வந்துட்டோம். நாலு பதில்களையும் கரெக்டாக பாருங்கள், அதுக்கான விடை சரியாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க.
இது தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுகிட்டே வருவோம். நம்ம சேனல் அப்டேட்ஸ் தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.